ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நாகசதுர்த்தி கருடபஞ்சமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழிபடக்கூடிய நேரமும் வழிபாட்டு முறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆடி மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற சதுர்த்தியை நாகசதுர்த்தி அப்படின்னும், அதுக்கு அடுத்து வருகின்ற பஞ்சம திதியை கருட பஞ்சமியாகவும் கொண்டாடப்படுறோம். அதாவது நாகர் மற்றும் கருடர் அவதரித்த தினங்களாக இந்த நாட்களை கருதப்படுது. இந்த நாட்கள் நாகரையும் கருடரையும் வழிபடுறது மிகவும் சிறப்பு. இதனால் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பலவிதமான துன்பங்கள் நீங்கி நன்மை பழக்கம் அப்படிங்கிறது நம்பிக்கை. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இது ரெண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. இறந்து போன தன்னுடைய சகோதரர்கள் உயிரை பெண் ஒருத்தி நாக சதுர்த்தி அன்று விரதமிருந்து மீட்டதாக புராண கதைகள் சொல்கிறது. பிரிந்த உயிரை கூட மீட்டு தருகின்ற சக்தி படைத்தது என்பதால் நாகர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட இது சிறந்த நாளாக கருதப்படுது. மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற பலவிதமான துன்பங்களுக்கு பின்னால பின்னாடி பார்த்தா ஏதாவது ஒரு நாகத்தின் தோஷம் காரணமாக இருக்கலாம், அல்லது குறைந்தபட்சம் ராகு கேது தாக்கத்தினால இருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் அல்லது நாம் முந்தைய பிறவிகளில் ஏதாவது ஒன்றில் நாகங்கள் எதற்காக துன்பம் ஏற்படுத்தியிருந்தால் நாகதோஷம் ஏற்படும். நாகங்களை அடித்திருந்தாலோ அல்லது அவற்றிற்கு துன்பம் ஏற்படுத்தியிருந்தாலோ நாகதோஷம் வரும். நாகதோஷம் இருந்தால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுல தடை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சிலருடைய குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக நாகங்களுடைய சாபம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாகதோஷங்கள் மற்றும் நாகசாபங்களால் பாதிக்கப்பட்டவங்க அதில் இருந்து விடுபடணும் அப்படின்னா சிறந்த நாள் தான் நாகசதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி. இந்த ஆண்டு நாகசதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமையும் கருட பஞ்சமி ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் வருது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி அதிகாலை பத்து நாற்பத்தி நாலு வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குது. நாக சதுர்த்தியுடைய வழிபாட்டு முறையை பற்றி பார்த்துடலாம். நாக சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில் அல்லது அரச மரத்தடியில் இருக்கிற நாகர் சிலைகளுக்கு பால் மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செஞ்சுட்டு மலர்கள் சூட்டி வழிபடணும். வழிபடும் பொழுது நானும் என்னுடைய வம்சத்தை சேர்ந்தவங்களும் எப்போதாவது தெரியாமல் நாகர்குலத்திற்கு ஏதாவது தீங்கு செஞ்சிருந்தா அதனை மன்னிச்சு எங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கவலைகளை சொல்லி வழிபடணும். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் இருக்கிற நாகர் உருவத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். நாகர் உருவம் இல்லை அப்படின்னா நாகத்தை ஆபரணமாக அணிந்த சிவன், முருகன், பெருமாள், விநாயகர், அம்மன் போன்ற ஏதாவது ஒரு தெய்வத்தின் படத்திற்கு சிறிதளவு பால் வச்சு கும்பிடலாம். பிறகு அந்த பாலை கால்படாத இடத்துல மண்ணில் படும்படி ஊற்றிடணும். நைவேத்தியமாக நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்து நம்ம வழிபடலாம். நாகர் வழிபாட்டினை ராகு கால வேலையில் செய்கிறது சிறப்பு. நாக பஞ்சமி வழிபாடு செஞ்சால் பயம், நடுக்கம் இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். கருட பஞ்சமி வழிபாட்டு முறையை பார்த்துடலாம். கருட பஞ்சமி அன்னைக்கு கௌரி மாதாவை வழிபடணும். கௌரி மாதா நாகபரணங்களை அணிந்தவள். கருடனையும் கௌரியையும் இந்த நாளில் வழிபடுறது மிகவும் சிறப்பு. கருடனுடைய படம் வீட்டில் இருந்தால் வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வச்சுட்டு அவளை கௌரியாக பாவித்து வழிபடலாம். கருடர் படம், கருடனுடன் இருக்கிற பெருமாள் படம் இருந்தால் அதற்கு துளசி மாலை சாற்றி கொழுக்கட்டை நைவேத்தியமாக வச்சு வழிபடலாம். அம்மன் படம் இருந்தால் பூக்கள், சந்தனம், குங்குமம் வச்சு வழிபடலாம். கருடன் அல்லது பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபடணும். கருட பஞ்சமி வழிபாட்டினை துவங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிவப்பு கயிறில் பத்து முடிச்சுகள் போட்டு கருடனுக்கு அல்லது அம்பாளுக்கு வலதுபுறம் இருக்கும்படி வச்சு பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் அதை ரக்ஷதையாக கையில் கட்டிக்கணும். இதனால் பயம், தயக்கம், பதற்றம், வாகன விபத்து, கண் திருஷ்டி இது எல்லாமே போயிடும். இந்த நாகசதுர்த்தி கருட பஞ்சமி நாளை நாமும் வழிபட்டு வாழ்க்கையில் நன்மை அடையலாம்.